பாபாவை எப்படியாவது பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு தோணின்னு இருந்தது. பட் பாபாவோ போய் இருக்கிறது புட்டபர்த்தியில, நான் இருக்கிறது பாம்பேல. புட்டபர்த்திக்கெல்லாம் போறதுக்கு எனக்கு அங்கேருந்து இவெல்லாம் அழிச்சுன்னு போவாளா, காம கொண்டு போய் காமிப்பாளா, அதெல்லாம் ரொம்ப டவுட்ஃபுல்லா இருந்தது. பட் அப்புறம் ஒயிட் ஃபீல்டில் வருவா அப்படின்லாம் சொல்லியிருக்கா. இந்த ஒயிட் ஃபீல்டு அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு அனுபவம் எப்படின்னா, எனக்கு அப்போ சுத்தமா பாபாவை பத்தின எண்ணங்களே இல்லை. நான் பெங்களூர்ல இருந்தேன் அப்போ. என்னோட சிஸ்டர் வந்திருந்தா, ஒயிட் ஃபீல்டுல பாபா வந்திருக்காரு, எனக்கு அவர் போய் பார்க்கணும்னு. நான் சொன்னேன், அதெல்லாம் இல்லை, பாபாவெல்லாம் அதெல்லாம் சும்மா நீங்களாம் ஏமாந்து போறேன், அதெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்லாம் சொன்னேன். அப்போ கூட அவ பிடிவாதமா கண்டிப்பா எனக்கு பாபாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற போது, சரி வா போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு கார் எடுத்துட்டு ஒரு பிக்னிக் மாதிரி சாப்பாடெல்லாம் கட்டிட்டு ஜாலியா போய் இருந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இப்படி போனோம். போய் கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த ஒயிட் ஃபீல்டில் அந்த சமிதியில உட்காந்துருக்கோம். பாபா அன்னைக்கு தரிசனமே கொடுக்கவே இல்லை. எங்க சிஸ்டருக்கான ஒரே கோபம், உன்ன மாதிரி நீ அவநம்பிக்கையோட நீ பிடிக்காம வந்ததுனால எனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காத போயிடுத்து, உன்னோட நான் வந்திருக்கவே கூடாது அப்படின்னு என்னை ரொம்ப கோச்சுண்டா.